ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் கம்மங்கூழ் ஈஸியாக சிம்பிளாக எப்படி இந்த மெத்தடில் செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் இதுதாங்க கம்பு. இந்த கம்பு உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. கம்பை நல்லா கழுவிட்டு ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. 2 மணி நேரம் ஊறிடுச்சுங்க. இந்த ஊறின கம்பை நல்லா கல் இது இல்லாமல் நம்ம அரித்து சுத்தம் பண்ணி போட்டுக்கணுங்க. இந்த மாதிரி அரித்து எடுத்துக்கோங்க. கல் இருது ஒரு சில இதில் இருக்காது, ஒரு சில இதில் கம்பு இருக்கும். அதனால் நம்ம இந்த மாதிரி அரித்து ஈயக்குண்டால தாங்க அரிக்கணும். அப்படின்னா தான் கல் நிற்கும், சில்வர் பாத்திரத்தில் நிற்காது. இந்த மாதிரி அரித்து எடுத்து நல்லா கழுவிட்டு அதை நல்லா ஒரு ஸ்ட்ரெயினரில் வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஸ்ட்ரெயினரில் தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரை பண்ணி எடுத்துக்கிட்டு மிக்சி ஜாரில் பாதி பாதியாக கொஞ்சம் கொஞ்சமாக எவ்வளோ மிக்சி ஜாரில் பிடிக்குமோ அந்த அளவுக்கு பாதியாக கொஞ்சமாக போட்டு அதை கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அதுக்கிடையில் குக்கரில் 1 கப்புக்கு 3 கப்பு தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி காஞ்சிட்ருக்கட்டும், தண்ணி கொதிக்கட்டும். இப்போ நான் ஒரு மிக்சி ஜாரில் பாதி அளவு ஊற வச்ச 1 கப் எடுத்துருக்கிறேன். அதில் அரை கப்பு ஒரு வாட்டி, இன்னொரு கப் அரை கப்பு ஒரு வாட்டி போட்டு அரைச்சி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி 2 தடவை அரைச்சி எடுத்துக்கோங்க. கொரகொரப்பாக இருக்கணுங்க. இந்த மாதிரி ரொம்ப நைஸாக பவுடராட்டம் அரைக்கக்கூடாது. நீங்கள் இது அதிகமாக குவான்டிட்டி செய்கிறத மாதிரி இருந்ததுன்னா மிஷினில் கூட நல்லா கழுவி காய வச்சுட்டு மிஷினில் கூட அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சிட்டு வந்துக்கலாம். இப்போ வந்து தண்ணி சூடானதும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு, மொத்தமாக கொட்டக்கூடாது, கட்டி சேர்ந்துடும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறி விட்டுட்டே வரணுங்க. நல்லா கிளறி வேக விடுங்க. சுடுதண்ணி எதுக்கு சேர்த்துறோம்னா சீக்கிரம் வெந்துடும். அதனால தான் நம்ம சுடுதண்ணி வேக வச்சு சுடுதண்ணி காய வச்சு இதில் சேர்த்துறது. இப்போ பாருங்கள், நல்லா இது எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆயிடுச்சு. சுடுதண்ணி கம்பு எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை நம்ம இப்படியே வச்சு கிண்டிகிட்டு இருந்தோம்னா வேகிறதுக்கு ரொம்ப லேட்டாகும். அதனால் குக்கரில் ஒரு 3 விசில் போட்டு எடுத்துக்கலாங்க. குக்கரில் விசில் போட்டு எடுத்துட்டோம்னா சீக்கிரம் வெந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி 3 விசில் போனோடனே இந்த மாதிரி வெந்துருச்சு கம்பு.
இந்த மாதிரி வெந்த கம்பை கட்டி இல்லாமல் எடுத்துக்கோங்க.
கம்பு வந்து பார்த்திங்கன்னா கோடை காலத்தில் வந்து இதை ஏன் சாப்பிட்றோம்னா குளிர்ச்சி தரும் மட்டும் தான் எல்லாருக்கும் தெரியும். இதில் வந்து அவ்வளவு மெக்னீசியம், பாஸ்பரஸ்ஸு, புரதச்சத்து, நார்ச்சத்து எல்லாமே இருக்குது. மலச்சிக்கலுக்கு வந்து இதை கட்டுப்படுத்துங்க.
இந்த மாதிரி ஆற வச்சு எடுத்துக்கிட்டு உருண்டை உருண்டையாக ஆறிருங்க. ஆறினோன்னா கெட்டி ஆயிரும். ஆறின பிறகு உருண்டை உருண்டையாக தண்ணியில் வச்சு ஊற வச்சு வச்சுருங்க. இது நைட்டு செஞ்சு இந்த மாதிரி வச்சுருங்கங்க. நாளைக்கு குடிக்கணும்னா இன்றைக்கி நைட்டு இதை எடுத்து இப்படி வேக வச்சு எடுத்து இது பண்ணி வச்சுக்கோங்க. அந்த ப்ராசஸ் எல்லாம் பண்ணி
இந்த மாதிரி கம்பங்கூழ் வந்து ஹோம்மேடில் செஞ்சு சாப்பிட்றது மட்டும் இல்லைங்க, சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து இது ஒரு அருமருந்து.
இப்போ இது ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே இருக்கட்டுங்க. நைட் ஃபுல்லாக ஊறிட்டு இருக்கட்டும். அதுக்கடையில் இதுக்கு சைட் டிஷ்ஷு மறுநாள் காலையில் இதுக்கு என்ன நம்ம சாப்பிட போகிறப்ப மாங்காய் ஊறுகாய் நம்ம வீட்டிலேயே செஞ்சுக்கலாங்க. மாங்காய் பச்சை மாங்காய் வாங்கி பொடி பொடியாக கட் பண்ணி உப்பு, பெருங்காயத்தூள், தேவையான அளவு வரமிளகாய்த்தூள் இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு தாளிப்பு நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு தாளித்து கொட்டிட்டோம்னா மாங்காய் ஊறுகாய், உடனடி மாங்காய் ஊறுகாய் இந்த கூழுக்கு தொட்டுக்கிறதுக்கு ரெடிங்க. வேறு என்னென்ன சைடிஷ் நீங்கள் வேணாலும் மோர் மிளகாய், வடகம், வத்தல் என்னென்ன வேணாலும் நீங்கள் எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த ஊறுகாய்க்கு கடுகு தாளிச்சிக்கலாம். கடுகு நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு தாளித்து கொட்டிக்கலாங்க. இது ரெடிமேடு ஊறுகாய் டேஸ்ட்டாக இருக்குங்க.
இது கல்லாமாங்காய் ஊறுகாய், இந்த சம்மரில் கிடைக்கக்கூடிய இந்த கல்லாமாங்காய் ஊறுகாய்.
இப்போ மோர் தேவையான அளவு மோர் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவு மோர் வேணுமோ அந்தளவு சேர்த்துக்கலாங்க. நான் தயிர் எடுத்து அதை மிக்சியில் அடித்து ஊற்றிருக்கிறேங்க. அது கூட சின்ன வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம், தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. பொடி பொடியாக கட் பண்ணி வச்ச
என்னம்மா தயிர் உள்ளாருந்து ஊற்றின உடனே அப்படியே
ஊற்றுலேருந்து அது போராட்டம் ஊறி வருது.
பயங்கரமாக இருக்குது.
இப்போ நல்லா மோர் கூழை எல்லாம் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. கலக்கி விட்ட பிறகு நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம், நீங்கள் சின்ன வெங்காயத்தினால் உரித்து சாப்பிட்டுக்கலாங்க, கடிச்சிக்கலாம், எதுனாலும் நம்ம சேர்த்துக்கலாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. மொதல் நாள் செஞ்சு வச்சு மறுநாள் குடித்தோம்னா அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க.
இதயத்தில் வந்து இதய நோய் உள்ளவங்க வந்து ரத்தத்தில் கொழுப்பை கரைக்கிறதுக்கு இந்த உணவு மிகச்சிறந்த உணவுங்க.
இப்போ பாருங்கள், கரைச்சாச்சுங்க. சூப்பரான நம்ம வீட்டிலையே செய்கிற கம்மங்கூழ் ரெடி ஆயிடுச்சுங்க. அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு மாங்காய் ஊறுகாய், மோர் மிளகாய், வடை, இன்னும் என்னென்ன வேறு வடகம், கலர் வடகம், இது எது இருந்தாலும் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க, சாப்பிட்டுக்கலாங்க. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
இந்த ஹோம்மேடு கம்மங்கூழ் வந்து இந்த சம்மருக்கு ஏற்ற இது. கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்லேயும் இந்த மாதிரியான ரெசிபி செஞ்சு பாருங்கள். ஆரோக்கியமாக இருங்க. நன்றி.